லபோதிபோ லபோதிபோ லபோதிபோன்னு வந்து கத்தின்னு இருக்கார் பார்த்தீங்களா?
ஆளூர் ஷானவாசாங்க சார்.
அது விசிகானே சொல்லாங்க சார், திமுகவோட இன்னொரு அணி.
நேற்று நாகப்பட்டினத்திற்கு வருகை தந்து முழுக்க முழுக்க ஃபேக்சுவல் எரர் என்று சொல்லக்கூடிய பொய் தகவல்களை பரப்பிவிட்டு சென்றிருக்கிறார்.
இந்த ஆளே அசம்பிளியில் பேசியிருக்கிறார் சில விஷயம், இது பண்ணல அது பண்ணலன்னா.
அவரே தான் சார் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி மருத்துவர்கள் இல்லை மருத்துவமனையிலன்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
அதே தான் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு.
திமுக கூட்டணியை சேர்ந்தவங்கெல்லாம் விஜய் பொய் சொல்கிறார், இதுதான் சார் பேசுறாங்க.
அமித்ஷா அவர்கள் அப்புறம் மோடிஜி அவர்கள்லாம் வரப்ப வந்து நிபந்தனைகள் இப்படி போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் கேட்டிருந்தாங்க. அதுக்கு 20 நிபந்தனைகள் போட்டிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்ட் செக் நிறுவனம் பதில் அளிச்சிருந்துச்சு சார்.
இதெல்லாம் ஃபைன் மேன். விஜயும் வந்து சாதாரணமாக ஏன்பா அசம்பாவிதம் ஏற்படாமல் பார்த்துக்கப்பா, ஹெல்மெட் போடாமல் பைக்கில் பின்னாடி வரக்கூடாது, அடாவடியாக நடந்துக்க கூடாதுன்ற நிபந்தனை போட்டிருந்தா விஜயும் எதுவும் பேசியிருக்க போகிறதில்ல, நாமளே ஷோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்க போகிறதில்ல. கையாட்டாதானே இது என்ன நிபந்தனை? அதைத்தானையா விஜய் கேட்குறாரு. நீங்கள் அமித்ஷா வரும்போது இப்படி நிபந்தனை போட்டிங்கன்னா உங்களோட அடித்தளம் ஆட்டம் கண்டுவிடும் என்று திரு விஜய் அவர்கள் சொன்னார். இது என்ன நொன்ன ஃபேக்ட் செக் பண்ணுற நீ?